அனைவருக்கும் வணக்கம். மேசராசினியர்களுக்கு நாடாள பிறந்திருக்கும் மேசராசினியர்களுக்கு அடுத்த 14 நாட்கள் உங்களுடைய வாழ்வில் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு, குறிப்பா இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மேஷத்தில் சுக்கிரனும் ரிஷபத்தில் சுக்கிரனும் மிதுனத்தில் சூரியனும் குரு பகவானும் கடகத்தில் புதனும் சிம்மத்தில் செவ்வாய் கேது ஆகிய கிரகங்கள் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. கும்பராசியில் சனி பகவானும் ராகுவும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மேசராசினியர்களுடைய வாழ்வில் அடுத்த 14 நாட்கள் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு, குறிப்பா இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் மேசராசினியர்களுக்கு கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன, குறிப்பா அடுத்த 14 நாட்களை பொறுத்த வரைக்கும் என்று பார்க்கும்போது இதுவரை மேசராசியிலிருந்த சுக்கிர பகவான் இக்காலகட்டங்கள்ல ரிஷபராசியில் பிரவேசிக்கிறாருங்க. அது அவருடைய சொந்த வீடு, ஆட்சி வீடு. அது மட்டுமல்ல, இந்த தருணங்களை பொறுத்த வரைக்கும் மேசராசினியர்களுக்கு பணம், ஆபரணம் சம்பந்தப்பட்ட சகல விஷயங்களும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாகும் இந்த அடுத்த 14 நாட்கள் அமைஞ்சிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம மேசராசினியர்களை பொறுத்த வரைக்கும் அதிபதியான சுக்கிரன் தன குடும்ப ஸ்தானத்தில் அமர்வது அற்புதமான ஒரு அமைப்பு என்று தாங்க சொல்ல வேண்டும். அது மட்டும் இல்லாம சனி ராகுவினுடைய இணைப்பும் சுக்கிரனுடைய அமைப்பால் இன்னும் சிறப்பாக தொழில் வளர்ச்சியை தரும் என்பதுல சந்தேகமும் இல்லை. இவ்வளவு நாட்களாக ஏதாவது ஒரு தடங்கல்கள், தாமதங்கள் தொழில் ரீதியாகவோ உத்தியோக ரீதியாகவோ அல்லது வியாபார ரீதியாகவோ ஏற்பட்டிருந்த தடங்கல்கள், தாமதங்கள் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த அடுத்த 14 நாட்கள் அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாம மேசராசனையர்களுக்கு கணவன் மனைவி உறவுகள் அன்பு கொண்டதாக இருக்கும். சூரியன் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் ராசியில் அமர்வது துணிச்சலான முடிவுகளை எடுக்க வைக்கும். அவைகள் சரியான முடிவுகளாகவும் இருக்கும் என்பதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லைங்க. அது மட்டும் இல்லாம மேசராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த அடுத்த 14 நாட்கள் என்ன மாதிரியான விஷயங்கள்ல சற்று கவனமாகவும் இருக்க வேண்டும் என்று பார்க்கும்போது ராசிநாதன் செவ்வாயோடு கேது இணைந்து பஞ்சமஸ்தானத்தில் இருக்கிறார். அதோடு சனி ராகு பார்வையும் இருக்குதுங்க. எந்த காரியத்தையும் அவசரப்பட்டு செய்ய வேண்டாங்க. பூர்வீக சொத்துக்கள் பிரச்சனையில் இழுபறி நீடிப்பதற்கான வாய்ப்புகளும் அதிகரிக்கு. பிள்ளைகள் விஷயத்தில் கவனமாக இருப்பது நல்லதுங்க. அது மட்டும் இல்லாம மேசராசினியர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு குரு 3இல் இருப்பதால் உடல் உபாதைகளும் மருத்துவ செலவுகளும் ஏற்பட இருக்குதுங்க. அதனால் சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை எடுத்துக்கொள்வது நல்லது. குடும்ப விஷயத்தில் பிறர் தலையிட்டால் மன வருத்தம் நிகழலாம். அது மாதிரியான ஒரு சூழ்நிலை ஏற்படும் போது கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருப்பது அவசியங்க. அது மட்டும் இல்லாம மேசராசனையர்களை பொறுத்த வரைக்கும் இக்காலகட்டங்களில் முக்கிய கிரகங்களான சூரியன், சுக்கிரன், புதன், சனி ஆகியோர் நால்வரும் உங்களுக்கு அனுகூலமாக இருக்கிறாங்க. இதனால் பண வசதி போதுமான அளவிற்கு இருக்குங்க. முயற்சிகள் அனைத்துமே பலனளிக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த தருணங்களை பொறுத்த வரைக்கும் திருமண சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் மேசராசினியர்களுக்கு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வரன் அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைந்த ஒரு தருணமாக தான் இந்த அடுத்த 14 நாட்கள் அமைஞ்சிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் குழந்தைகள் கல்வி முன்னேற்றம் மனதிற்கு நிறைவை தருங்க. உங்களுடைய ஜனன கால கிரக நிலைகள் சாதகமாக இருக்கும் பட்சத்தில் நிலம் அல்லது வீடு வாங்கும் யோகமும் உண்டு. அவரவரது தனிப்பட்ட ஜாதகத்தை ஆராய்ந்து பார்த்தால் மிக தெளிவாக தெரியுங்க. உங்களுடைய ராசிக்கு சப்தமஸ்தானத்தில் கேது அமர்ந்து குருவினுடைய சுப பார்வை பெறுவதால பாடல் பெற்ற திருத்தல தரிசனம் ஒன்று கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைந்த ஒரு தருணமா தான் இந்த அடுத்த 14 நாட்கள் அமைஞ்சிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம மேச ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது, உத்தியோகத்துறையை தனது கைப்பிடியில் வைத்து கொண்டுள்ள சனி பகவான் தற்போது அவர் லாபஸ்தானத்தில் சிறந்த சுபபலம் பெற்று வலம் வருவதால் மிகவும் அனுகூலமான ஒரு காலகட்டமாக இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. மேலதிகாரிகள் அந்த பணிகள்ல ஊக்கத்தையும் உற்சாகத்தையும் அதிகரிக்க செய்யுங்க. சக ஊழியர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பது. தற்போது நடைபெற்று வரும் தசாபுக்திகளுக்கு ஏற்ப பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்கக்கூடிய சலுகைகள் ஆகியவற்றை தற்போது குறிப்பாக அடுத்த 14 நாட்களுக்குள் நீங்கள் எதிர்பார்க்கலாம். கொடுப்பதில் கணக்கு பார்க்காமல் கொடுப்பவர் சனி பகவானே அவர். அவர் உங்களுக்கு சாதகமாக இருப்பதால பொறுப்புகள் அதிகரித்தாலும் அதற்கேற்ற ஊதியமும் கிடைக்க இருக்கு. இந்த விஷயத்தில் மிகவும் கண்டிப்பானவர் சூரிய புத்திரரான சனி பகவான். ஒரு சிலருக்கு இந்த 14 நாட்களுக்குள் இடமாற்றம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. ஆனால் இந்த இடமாற்றத்தின் காரணமாக புதிய சலுகைகளும் கிடைக்க இருக்கு. புதிதாக வேலைக்கு முயற்சி செய்து வரும் மேசராசி இளைஞர்களுக்கு நிச்சயம் வெற்றி கிடைக்குங்க. இருந்தாலும் தற்போதுள்ள இடத்திலிருந்து வேறு மாநிலத்தில் தான் கிடைக்க இருக்கு. சம்பள சலுகைகளும் திருப்தி அளிக்குங்க. வெளிநாடு சென்று பணியாற்ற வேண்டும் என்ற விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளை தற்போது நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க.
சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைந்த ஒரு தருணமாக தான் இந்த அடுத்த 14 நாட்கள் அமைஞ்சிருக்குது. அதே போல் மேச ராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு அடுத்த 14 நாட்கள் மேல் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது லாபஸ்தானத்தில் நிலை கொண்டுள்ள சனீஸ்வரன் சக்தியின் வர்த்தகத்துறையினருக்கு லாபகரமான ஒரு காலகட்டம் என்று தாங்க சொல்ல வேண்டும். தொழிலை அபிவிருத்தி செய்வதற்கு திட்டங்களை நீங்கள் வகுக்கலாங்க. புதிய கிளைகள் ஆரம்பிப்பதற்கும் வாடகை கட்டிடத்தில் வியாபாரம் செய்பவர்கள் சொந்த கட்டிடத்தில் அமைவதற்கும் சம்பந்தப்பட்ட கிரக நிலைகள் பலம் பெறுது. ஏற்றுமதியை அதிகரிப்பதற்கு இது மிகவும் உதவிகரமாக இருக்குங்க. சூரியனுடைய நிலை அனுகூலமாக இருப்பதால் அரசாங்க ஆதரவும் உதவியும் கிடைக்க இருக்குதுங்க. வரவு மற்றும் இதர நிதி நிறுவனங்களுடைய உத்தரவு சரியான தருணங்கள்ல கிடைக்க இருக்கு. கூடுமான வரையில் கடனுக்கு பொருட்கள் அனுப்புவதை குறைத்து கொள்வது நல்லது என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. அதே போல மேச ராசியை சேர்ந்த கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் கலைத்துறை சுக்கிரனுடைய அதிகாரத்தில் தாங்க இருக்கு. அவர் இந்த காலகட்டம் முழுவதுமே, அதாவது இந்த அடுத்த 14 நாட்கள் முழுவதுமே சுபபலம் பெற்று வலம் வருவதால் கல்வித்துறைக்கு அனுகூலமான ஒரு காலகட்டம் என்று தாங்க சொல்ல வேண்டும். விசேஷ முன்னேற்றம் ஏற்பட இருக்கு. புதிய தயாரிப்புகள்ல துணிந்து நீங்கள் முதலீடு செய்யலாங்க. இயக்குநர்களும் லாபகரமான ஒரு காலகட்டம் என்று தாங்க சொல்ல வேண்டும். சுக்கிரன் பலமாக சஞ்சரிப்பதால் சங்கீத வித்வான்கள், ஆன்மீக பேச்சாளர்கள், நாதஸ்வர வித்வான்கள், பரதநாட்டிய கலைஞர்கள் அதிக நன்மை பெற இருக்கீங்க. சிலருக்கு வெளிநாடு சென்று படப்பிடிப்புகள்ல பங்கு கொள்ளும் வாய்ப்பும் கிடைக்க இருக்கு என்பது கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. அதே போல மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டங்களை பொறுத்த வரைக்கும் அடுத்த 14 நாட்கள் முழுவதுமே படிப்பில் ஆர்வம் அதிகரிக்கும், நினைவாற்றலும் அதிகரிக்க இருக்கு. தேர்வுகள்ல நல்ல மதிப்பெண்களை பெற்று முன்னேற்றம் பெறக்கூடிய ஒரு தருணமாக தான் அமைஞ்சிருக்குதுங்க. விவசாய துறையினரை பொறுத்த வரைக்கும் விவசாயத்துறைக்கு அதிபதியான செவ்வாய் குறைந்த அளவிலேயே நன்மை செய்யும் வகையில் சஞ்சரிப்பதால இக்காலகட்டம் முழுவதுமே அவரால் அதிக நன்மைகளை உங்களை எதிர்பார்ப்பதில் பயனில்லை. விளைச்சலும் வருமானமும் எதிர்பார்க்கும் அளவிற்கு இருக்குங்க. நஷ்டம் ஏற்பட வாய்ப்புகள் இல்லைங்க. அது மட்டும் இல்லாம பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் குடும்ப நலன்களுக்கு பொறுப்பேற்றுள்ள குரு பகவான் அனுகூலமாக இருப்பதால குடும்ப சூழ்நிலையில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை இப்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது மேசராசனியர்களுக்கு. இந்த அடுத்த 14 நாட்களை பொறுத்த வரைக்கும் கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது ராசி அதிபதி செவ்வாய் கேதுவுடன் இணைந்திருப்பதால் முருகனையும் விநாயகரையும் வணங்குங்க. இவ்வளவு நாட்களாக ஏற்பட்டு வந்த தடங்கல்கள், தாமதங்கள், பண விரயங்கள், அலைச்சல்கள் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும் என்பதை கிரகநிலை தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது.